தமிழகத்தில் சமீப காலமாக நடந்து வரக்கூடிய என்கவுன்ட்டர் குறித்தும் ஒரு வயதான தாயின் வேதனை குறித்தும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. மேலும் தொடர் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் தந்தியுடன்.
பாருப்பா என தனது கழுத்தை காண்பித்த அந்த தாய், நான் என்ன தங்கச்சங்கிலியா போட்டு இருக்கேன், மாடு மேய்ச்சுத்தான் கஞ்சி குடிக்கிறேன் என்று கூறிய அந்த தாயின் வேதனை சொல்லில் விளக்க முடியாதது.
அப்படி கலாஞ்சாத்தனும் சங்கிலி போட்டிருக்கேனா வந்து பாருப்பா, நான் இருக்கிற இடத்த. ஒரு வீடு ஒரு 100 ரூபா கூட கொடுக்க மாட்டியாப்பா. அப்படி இருந்து நான் ரயிலில் வேலை செஞ்சு இன்னமும் நான் ஊரே மாடை மேய்ச்சி நான் கஞ்சி குடிக்கிறேன். என்னப்பா இருக்குது? ஒன்றுமே இல்லைப்பா.
யார் இந்த தாய்? எதற்காக இந்த வேதனை? மதுரை நரிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் Guruvammal. இவரது மகன் முருகன் என்கின்ற கல்லு மண்டையன். ரவுடியான கல்லு மண்டையன் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருந்த நிலையில் கடந்த 2010ஆம் ஆண்டு போலீசாரை தாக்க முயன்றதாக கூறி என்கவுன்ட்டர் ஸ்பெஷலிஸ்ட் என்று அழைக்கப்படும் முன்னாள் ADSPவெள்ளத்துரை தலைமையில் நடந்த என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
அவன் பூரா அடிச்சிருக்காங்க. அடித்து செவ்வாய்க்கிழமை சுட்டு விட்டு அது ஓடுனா நான் சுட்டேன்னா அதில் என்னப்பா இருக்குது முறை? நான் தான் பிடிச்சி கொடுத்தவ தாய். தாய் பிடிச்சி கொடுத்ததுக்கு என்ன நன்மை இருக்குது? சுட சொல்லி ஆர்டர் வந்துச்சா? வரலையில. பிடிச்சி கொடுத்தேன்ல, அது தண்டிக்கலாம்ல, சொல்லலாமா?
இது தொடர்பாக Guruvammal மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுத்தார். அதில் வெள்ளத்துரை உள்ளிட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், வழக்கை சிபிசிஐடி போலீஸ் விசாரணையில் இருந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி பரத சக்கரவர்த்தி என்கவுன்ட்டர் மரணங்கள் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் கவனம் பெற்றன. உடனடி மரணம் சரியான தண்டனை என்ற நம்பிக்கை உண்மையானது அல்ல என கூறினார். மேலும் குற்றவாளிகள் போலீசாரை நோக்கி தாக்க முயல்வதும் அதனால் தற்காப்புக்காக போலீசார் சுடுவதில் குற்றவாளிகள் உயிரிழப்பதும் போலீஸ் பிடியில் இருந்து தப்ப நினைக்கும் போது குற்றவாளிகளின் கால்கள் உடைவதும் வழக்கமாகி வருவதாக வேதனையுடன் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து கல்லுமண்டையன் என்கவுன்ட்டர் தொடர்பான போலீசாரின் இறுதி அறிக்கையை ரத்து செய்த நீதிபதி குருவம்மாளின் புகார் மீது வழக்கு பதிவு செய்து வெள்ளத்துரையை விட கூடுதல் அந்தஸ்தில் விசாரணை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அறிக்கையை 6 மாதத்திற்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
இது தொடர்பாக பேசிய Guruvammal, தனது மகன் இருக்கும் இடத்தை காட்டாவிட்டால் அவர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்து சிறையில் தள்ளி விடுவதாக போலீசார் கூறியதை தொடர்ந்தே தனது மகனை பிடித்து கொடுத்ததாக கூறினார். இந்த நிலையில் இந்த வழக்கை நடத்தி வரும் மக்கள்கண்காணிப்பகம் அமைப்பின் வழக்கறிஞர் பாண்டியராஜன் என்கவுன்ட்டர் நடந்தவுடன் மேஜிஸ்ட்ரேட் விசாரணை நடத்தாமல் ERO விசாரணை நடத்தியிருப்பதாக குறிப்பிட்டார்.
இருக்காரு. அந்த உத்தரவில் நீதியரசர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த எஃப்ஐஆரின் பேரில் போடப்பட்ட இறுதி அறிக்கை, சிபிசிஐடி போட்ட இறுதி அறிக்கையை ரத்து செஞ்சுருக்காரு. திரும்பவும் வந்து இவங்களுடைய புகாரின் பேரில் ஒரு வழக்கு பதிவு செய்யணும். அந்த பதிவு செய்கிற ஆஃபீஸர் வந்து விசாரிக்கிற அலுவலர் அதிகாரி வந்து ஏடிஎஸ்பி அந்தஸ்துக்கும் மேலே இருக்கக்கூடியவராக இருக்கணும்.
என்கவுன்ட்டர் தொடர்பான நீதிபதியின் கருத்தும் ஒரு தாயின் வேதனையும் என்கவுன்ட்டர் தொடர்பான பார்வையில் வரும் காலங்களில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. thanthitv செய்திகளுக்காக மதுரையில் இருந்து ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் மாரிச்சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.